இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சி அலுவலகத்தில் புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மொத்தம் 120 மாவட்ட செயலாளர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில், முதற்கட்டமாக 19 மாவட்ட செயலாளர்களை கட்சியின் தலைவர் விஜய் நேர்காணல் செய்தார். பின்பு தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளுக்கு சான்றிதழையும் வெள்ளி நாணயத்தையும் விஜய் பரிசளித்தார். மேலும் நியமனங்களுக்கு பணம் பெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்த விஜய், நிர்வாகிகளை நம்பியே அரசியலுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கூட்டம் குறித்து பேசிய த.வெ.க. மாவட்ட செயலாளர்கள், கட்சியில் உழைத்தவர்களுக்கு வாய்ப்பளிக்க விஜய் முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தனர்.
நாங்கள் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது வெறும் ஓட்டு மட்டும்தான், வெறும் வார்டை மட்டும் மன்றம் மட்டும்தான் செயல்பட்டுட்டு இருந்தோம். இப்போ கட்சி ஆரம்பித்ததுனால பார்த்தீங்கன்னா களத்துக்கு நேரடியாக போகணும், பூத் வரைக்கும் போகணும். ஸோ பெருசாக பார்க்க முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், உழைச்சவங்க எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு அந்த முடிவு பண்ணி.
தலைவர் வந்து கட்சி எல்லாம் கட்சி பற்றி பேசினாங்க. எல்லாரும் ஒன்று இருந்து ஒத்துமையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தலைவரை ஜெயிக்க வைப்போம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.